அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தும் சூப்பர் thanks அளித்தும் என்னை ஊக்குவித்து வரும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். இன்று திசா புத்தி பலன்கள் பார்ப்பது எப்படி, ஒரு ஜாதகத்தில் திசா புத்தி பலன்கள் பார்ப்பது எப்படி என்பதை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பெண் ஜாதகம். 7/9/1999 பிறந்திருக்காங்க. 11:44 AM Tamil Eelam, அதாவது இலங்கையோட வவுனியா மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம். லக்கணத்தில் செவ்வா, மூணாம் இடம் மகரத்தில் கேது, மேசத்தில் குரு சனி, ஒன்பதாம் இடத்துல சந்திரன் ராகு சுக்கிரன், 10ஆம் இடத்துல புதன் சூரியன். இது ராசி கட்டம். அம்ச லக்கணம் துலா லக்கணம். லக்கணத்தில் சூரியன், விருச்சிகத்தில் சனி, தனுசுல சந்திரன் ராகு, கும்பத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் கேது, கடகத்தில் குரு. தான் அம்ச கட்டம். இந்த ஜாதகத்தை நான் ஒரு ஃபேஸ்புக்கில் முகநூல் பக்கத்தில் பார்த்தேன். அதனால் அவங்க திசா புத்தி குறிப்பிடலை. ஆயில்யம் 1ஆம் பாதம், அதனால் புதன் திசை 16 வருடம் இருப்பதாக நான் கணக்கு எடுத்துக்கிறேன். இந்த ஜாதகருக்கு வயது வந்து 25 வயது 9 மாதம் 9 நாள். இவர் என்ன அந்த முகநூல் பக்கத்தில் கேட்டிருக்காருன்னா, செய்யும் எந்த ஒரு செயலும் நடக்கவில்லை, தொடர் தோல்விதான், கண்ணீர், கஷ்டம், ஏமாற்றம், இது மட்டுமே எனது வாழ்க்கையாக உள்ளது. திருமணமும் சரிவரலை, கடைசியில் வேலையும் போச்சு, வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றம், வேலை தேடி தேடியே களைத்து போனேன் அப்படிங்கிறார். இவர் ஜாதகமே 2 பேர் மட்டும்தான் இந்த ஜாதகத்தில் நல்லா இருக்காங்க, மீதி எல்லா கிரகமும் கெட்டு போச்சு. ஒரு ஜாதகத்தில் கேந்திராதிபதிகள் திரிகோணாதிபதிகள் நல்ல நிலையில் இருக்கணும், யோகர் சுபர் நல்ல நிலையில் இருக்கணும். இப்படி இல்லைன்னா பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் கோலோச்சினால் அந்த ஜாதகர் கொடுங்கோன்மையை அனுபவிப்பார், கடும் கஷ்டத்தை தான் அனுபவிப்பார். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வீழ்ந்து, லக்ன சுபர்கள் வீழ்ந்து, யோகர்கள் வீழ்ந்து, பாதகாதிபதி மாரகாதிபதி கோலோச்சக்கூடாது. அப்படி கோலோச்சினால் அந்த ஜாதகம் அளவிலா துன்பத்தை வாழ்நாள் முழுக்க அடைந்தே தீரும். அது அவர் பெற்றது, அவ்வளோதான்.
இந்த ஜாதகத்தில் நம்ம தசா புத்தியை எப்படி பார்க்கணும் பலன் பார்க்கும்போது அப்படின்னா, பிறந்த அதாவது இன்றைய ஆண்டு மாதம் தேதியை முதல்ல போட்டுக்கணும். கீழே பிறந்த ஆண்டு மாதம் தேதியை போட்டு கழித்து வயதை கணக்கிட்டு கொள்ள வேண்டும். என்ன தசா புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குதுன்னு பார்த்துக்கணும். இப்போ அதே போல் லக்கணத்திலிருந்து 1 2 3 4 5 6ன்னு எண்களை குறித்து கொள்வது நல்லது. அப்போ தான் அந்த ஜாதகருக்கு எந்த இடத்துல தசா புத்தி நடக்குது, எந்த பாவகம் குறித்து அவர் கேள்வி எழுப்புகிறார் என்பதை நாம் கண்டுபிடித்து பலன் சொல்ல முடியும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர தசை நடக்குது. ஒரு ஜாதகத்தில் தசா புத்தி பலன் பார்ப்பதற்கு என்ன திசை நடக்குதோ அந்த திசாநாதனிடம் முதலில் சென்று விட வேண்டும். சுக்கிர தசை நடக்குதுன்னா சுக்கரன்ட்ட போயிடணும், எந்த பாவகத்தில் இருக்காருன்னு. அடுத்து சுக்கிரனோடு இணைந்தவர்கள் பார்த்தவர்களை பார்த்துக்கணும். இணைந்தவர்கள் பார்த்தவர்களின் காரகத்துவங்களை கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த திசாநாதன் பெற்ற சாரநாதனிடம் செல்ல வேண்டும். இது இரண்டாவது படிநிலை. இதுல சுக்கிரன் புதன் சாரம் பெற்றிருக்கார், ஆயில்யம் 3ஆம் பாதம். இந்த புதன் சுக்கிர சாரம் பெற்றுள்ளார், பூரம் 2ஆம் பாதம். இப்ப திசாநாதன்ட்ட போயாச்சு, இணைந்தவர்கள் பார்த்தவர்களை பார்க்கணும். அடுத்து சாரம் கொடுத்தவர்கிட்ட போயிடணும். அந்த சாரம் கொடுத்தவருடன் இணைந்தவர் பார்த்தவர் யாருன்னு பார்க்கணும். அந்த காரகத்துவங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க ஒரே நோக்கத்துக்காக வருவது கடினம். பல்வேறு கேள்விகள் எழுப்புவதற்காக வாடிக்கையாளர்கள் வருவார்கள். அப்போ அந்த சாரம் கொடுத்தவன் அவரோடு இணைந்தவர் அவரை பார்த்தவரிடம் போக வேண்டும். போய் தான் பலன் எடுக்க முடியும். இதே பலனை காலபுருஷ மேசத்தோடு ஒப்பிட்டு கணக்கிட்டு பார்த்தாலும் அதே பலன் தான் வரும். அந்த அமைப்பு இருக்கும். சரி, இப்போ நம்ம தசாநாதர்கிட்ட போயிடுவோம். இப்போ சுக்கிர தசை நடக்குது இவருக்கு. இந்த சுக்கிர திசை கடகத்திலிருந்து நடந்துட்டு இருக்கு. கூட பாக்கியாதிபதி பாதகாதிபதி சந்திரன் இருக்கார். அவரு அட்டமாதிபதி புதன் சார், கூட ராகு இருக்கார். பாக்கியம் இணைந்தவர் ஏழாம் அதிபதி சுக்கிரன். அப்ப திருமண பாக்கியம். ராகு இருக்கார், தடை பண்ணிக்கிட்டே இருக்கார். சந்திரன் பாக்கியாதிபதி அட்டமாதிபதி சாரம். அதனால திருமண தடையை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவர் யார்? புதன். அட்டமாதிபதி லாபாதிபதி. அவர் எங்கே இருக்கார்? 10ஆம் இடத்தில் இருக்கார்.
பாதகாதிபதி சாரம் பெற்ற அட்டமாதிபதி 10ஆம் இடத்திலே இருப்பதனால் தொழிலில் தொடர் தோல்விகளை அவர் சந்திக்கிறார். இந்த ஜாதகத்தில் 7 8க்குடைய புதனும் 7 8க்குடைய சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை, 11 12க்குடைய புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, 2 பரிவர்த்தனை. இந்த ஜாதகத்தில் அவங்க மட்டும்தான் சிறப்பாக இருக்காங்க. ஒருத்தர் கேந்திரம் போயிட்டார், இன்னொருத்தர் திரிகோணம் போயிட்டார். ரெண்டு பேரும் கேந்திர திரிகோணத்தில் பலமாக சிம்மாசனம் போட்டு கோலோச்சி நிற்கின்றனர். இவ்வாறு பாதகாதிபதி மாரகாதிபதி வலுப்பெறும்போது மற்ற பாவகங்கள் நசிந்து விட்டால் அந்த ஜாதகர் கஷ்டத்தை மட்டுமே தான் அனுபவிப்பார். இந்த ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் சார பரிவர்த்தனை பெற்றுவிட்டனர். ஒருவர் கேந்திரத்திலும் ஒருவர் திரிகோணத்திலும் நின்று விட்டார். இப்போ சுக்கரன்ட்ட போயாச்சு. சுக்கரனோட நின்றவர்கள் திருமண பாக்கியம் குறித்த கேள்வி. புதன் அட்டமாதிபதி சுக்கிரன் சாரம், சூரியன் அவரும் சுக்கர சாரம் தான், அம்சத்தில் நீசம், தொழிலில் அவர் தொடர் பிரச்சனை சந்திக்கிறார். இப்போ இந்த சாரநாதனை பார்த்தவர்கள் 2 பேர், குரு சனி. இந்த குரு குடும்பாதிபதி, வருமான ஸ்தானாதிபதி. இந்த சனி 3ஆம் இடம் தைரியம், வீரியம், வெற்றி கொடுப்பவர். 4ஆம் இடம் சுகஸ்தானாதிபதி சனி. 5ஆம் இடம் புத்திசாலித்தனம், புகழ், சம்பாத்தியம், 5ஆம் இட அதிபதி குரு. இந்த ஜாதகத்தில் லக்கண புள்ளி சனி சாரம், சனி பெற்றது சுக்கரசாரம். சுக்கிரன் அந்த கேடுகட்ட பரிவர்த்தனையில் போய்விட்டார். 2ஆம் அதிபதி குரு, அவரு கேது சாரம், கேது பெற்றது சந்திரன் சாரம், சந்திரன் பெற்றது அந்த புதன் சுக்கரை பரிவர்த்தனைக்கு போய்விட்டார். சனி சுக்கரசாரம், அந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை. அடுத்து அப்படி 5ஆம் இடம் குரு கேது சாரம். இப்படியே தொடர்ந்து நீங்கள் 12 பாவங்களையும் ஆராய்ந்து பார்த்தால் எல்லாமே தோல்வி. சுக்கிரனும் புதனும் சார பரிவர்த்தனை செய்து கொண்டு சுகமாக உள்ளார்கள். அதனால தான் இந்த பெண்ணுக்கு இவ்வளோ பிரச்சனை. இந்த 3ஆம் இடத்ததிபதி சனி கெட்டதனால்தான் இவருக்கு தொடர்ந்து தோல்விகள், எடுக்கின்ற முயற்சி எல்லாம் இவருக்கு வீணாகி விடுகிறது. குடும்ப வாழ்க்கை சிறப்பில்லை. இந்த ஜாதகத்தில் லக்கணாதிபதி செவ்வாயே சனி சாரம், சனி நீசம். அப்போ லக்கணாதிபதி வலுவாக இல்லை. அவர் மனம் போன போக்கில் செயல்படுகிறார். ஒரு உறுதியான தன்மை அவரிடம் இல்லை, உறுதியான மன இயல்புகள் இல்லை அவர்கிட்ட. அதுதான் தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறார். அதனால் திசாநாதர்கிட்ட போயிடணும். திசாநாதரோடு இணைந்தவர்கள், திசாநாதனுக்கு சாரம் கொடுத்தவர், அந்த சாரம் கொடுத்தவரோடு சேர்ந்தவர், அதை பார்த்தவர் என்று பார்த்து படிப்படியாக ஒவ்வொரு பாவகத்திற்குண்டான காரகத்துவங்களை இணைத்து, கிரக காரகத்துவங்களை இணைத்து பலன் சொல்லி பழக வேண்டும். இதான் இந்த ஜாதகத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது. இதுவரைக்கும் விரும்பி கேட்டமைக்கு நன்றி. குறைகள் இருந்தாலும் சிறப்புகள் இருந்தாலும் எனக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் வாழ்த்துக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.